நீங்கள் ஒரு நாள் விழித்து பார்த்தால் பூமியில் இருந்த எட்டு பாயிண்ட் இரண்டு பில்லியன் மக்களும் மறைந்து விட்டார்கள் என கற்பனை செய்யுங்கள். அப்போது பூமி வெறிச்சோடியதாக மாறும். அந்த நூறு பேரை தவிர மற்ற எல்லாம் காணாமல் போயிருக்கும். ஒரே ஒரு மனிதரை சந்திக்க நீங்கள் அலாஸ்காவின் நீளத்தை பயணிக்க வேண்டியிருக்கும். அதாவது ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள்.
இந்த கடைசி நூறு மனிதர்கள் ஒரே இடத்துல இருக்க மாட்டார்கள். அறுபது பேர் ஆசியாவில்,
பதினைந்து பேர் ஆப்பிரிக்காவில், பதினாலு பேர் வட மற்றும் தென் அமெரிக்காவில் இருப்பார்கள், பதினொன்று பேர் ஐரோப்பாவில். ஆனால் ஆஸ்திரேலியா மட்டும் முற்றிலும் வெறிச்சோடியாக இருக்கும். ஏனெனில் அங்கு மக்கள் மிக குறைவு. மனிதர்கள் இல்லாத உலகில் இயற்கை மீண்டும் வெற்றி பெறும். ஆசியாவின் காடுகள் நகரங்களை முழுமையாக மூடிவிடும். ஆப்பிரிக்காவின் பாலைவனங்கள் மிக அதிக தூரம் பரவும். அமேசான் காடு தென் அமெரிக்காவின் பெரும்பகுதியை மூடிவிடும். மின் உற்பத்தி நிலையங்கள் செயலிழக்கும். இணையம் மறையும். எரிபொருள் கிடைப்பது அரிதாகி பயணம் மற்றும் தொடர்பு கஷ்டமாகும். இந்த நூறு மனிதர்களின் எதிர்காலம் இரண்டு வழிகளில் நடக்கும். ஒன்று, அவர்கள் ஒன்றிணைந்தால் மனித இனத்தை மீண்டும் உருவாக்கலாம். இரண்டு, இல்லையெனில் அவர்கள் முழுமையாக அழிந்துவிட வாய்ப்புள்ளது. யார் போனார்கள், எங்கே சென்றார்கள், அது ஒரு மர்மம்தான். அவர்கள் காணாமல் போனதை எந்த அறிவியலும் புரிய முடியாது. புதிய நகரம் அமைக்க சிறந்த இடம் ஐரோப்பா சிறந்த தேர்வாக இருக்கலாம். சீரான வானிலை, ஆபத்தான விலங்குகள் குறைவு, வாழ வைக்கும் சூழல் உண்டு.